லைஃப் பார்ட்னரை இந்த வளாகத்திற்குள் தேடாத. உண்மையா சொல்றேன், உனக்கு சாவர வரைக்கும் கூட இருக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்குள்ள வந்து சேரப்போகுது இல்ல. இப்ப ஏன் தேடி அலையிற? ஜாலியா படி, சந்தோஷமா இரு, வாழ்க்கையில ஜெயிக்கிற வழியை பாரு. இன்னொன்னு வேலையை செய்யவே செய்யாத. எவனாவது காதலிக்கிறான் எவனாவது காதலிக்கிறான்னு சொன்னா நான் சத்திய வார்த்தையை சொல்றேன், அவங்களோட இன்னைக்கே நாளைக்கே ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணிடு. வேணாம். ஐயா ஒரே விஷயத்த சொல்லி நாசம் பண்ணிடுவாங்க வாழ்க்கைய. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அதே சொல்லிட்டு இருக்கோம். அந்த குப்பையை கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கணும் நாம. அதுக்காக வந்தோம்? அதுக்கு வரல, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கோம். குஞ்சன் சக்சேனான்னு ஒரு ஒரு படம் பார்த்தேங்க நானு. அந்த விஷயத்த சொல்லிட்டு நான் இப்போ கிளம்ப உட்கார்றேன், ஏன்னா உங்களுக்கு நேரம் நெருங்குகிறது, அடுத்த கட்டத்துக்கான வேலைகள் காத்திருக்கின்றன. குஞ்சன் சக்சேனா முடிஞ்சா போய் பாருங்க. அவ ஒரு பிளேயர், வானத்தில் பறக்கக்கூடிய டிஃபென்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு பெண்ணை பத்தி ஒரு படம் எடுத்திருக்காங்க, குஞ்சன் சக்சேனான்னு. அது ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம், முடிஞ்சா பார்த்து கடந்துருங்க. இந்த ஸ்ரீதேவி மேடத்தினுடைய பொண்ணு ஜான்வி நடிச்சிருக்கா. என்னென்ன குப்பை படத்தையும் பாக்குறோம்ல, இதை பார்ப்போம். போயிட்டு அவ குண்டா இருக்காங்க, அவ ஒல்லி ஆகிறதுக்கு அவ எவ்வளவோ ட்ரை பண்றா, அவளுக்கு ரிஜெக்ஷன் வருது, மறுபடியும் போறா, மறுபடியும் நாலஞ்சு வாட்டி ட்ரை பண்ணி ட்ரைனிங் போயிட்டா, போய் கூட ரிஜெக்ட் ஆகுறா, மறுபடியும் போயிட்டா. ஐயோ அந்த வாழ்க்கையை பார்க்கணுங்க நீங்க. ஒண்ணும் இல்ல, நாகராஜ் சாருடைய வாழ்க்கை வரலாறு பாருங்க, ஏன் வாழ்க்கை வரலாறு பாருங்க, சுந்தரம் சாருடைய வாழ்க்கையை கேளுங்க, கீதா மேடத்தினுடைய வாழ்க்கையை கேளுங்க, சிவசுப்பிரமணியம் சாருடைய வாழ்க்கையை கேளுங்க. அப்படியே கேக் வாக்கெல்லாம் வந்துடலைங்க. நாங்க அடிபட்டு அடிபட்டு எழுந்து நிற்க வேண்டும் என்று தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் தோல்வியை படிநிலையாக மாத்தி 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 வந்தவங்க நாங்க. வாய்ப்புகள் தான் பாருங்க, அந்த குழந்தைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. நாலே பேர் தாங்க ஃபைனல் செலெக்ஷன், அந்த ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு. ஒவ்வொருத்தரா உள்ள போறாங்க, நாலாவது மாடி, ஒவ்வொருத்தரா வெளியில வர்றாங்க. இந்த பொண்ணு உட்கார்ந்துருக்கா கடைசியா, first lady of the India உட்கார்ந்துருக்கா. உள்ள கூப்பிடுறாங்க பாரு. நாலாவது மாடிங்க. உங்க பிள்ளைகளை நீங்க இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்களா? என் வகுப்புல இருக்கக்கூடிய பிள்ளைகளை நான் இப்படித்தான் வளர்க்கிறேன். நான் என் பேச்சை கேட்கக்கூடிய பிள்ளைகளை நான் இப்படித்தான் வளர்க்கிறேன். எப்படி வளர்த்திருக்காங்க பாருங்க. ஃபோர்த் ஃப்ளோர் ஏறிட்டா அவ. இவளுக்கு முன்னால ஒருத்தி பயங்கர ஸ்மார்ட், அவ வால்ட்ரின் மாதிரி வச்சுக்கோங்க, அவ பேர் தான் வந்திருக்கும் ஆக்சுவலா ஜெயிச்சிருந்தா. நாலாவது மாடிக்கு போயிட்டு அவ நிக்கிறாங்க. இப்படி ஒரு பெரிய ஜன்னல் ஒண்ணு திறக்குது, கம்பியே இல்ல அந்த ஜன்னல்ல. மாஸ்டர் நல்ல ஒரு ஆறு அடி மூணு அங்குலம் நம்ம நாகராஜ் மாதிரி அப்படி வந்து நிக்கிறார் மாஸ்டர். என்ன நிக்கிறார், கிளைம் அப்படின்னாரு. அந்த பொண்ணு ஏறுது, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பொண்ணு ஜம்ப் அப்படிங்கிறாரு. கீழே பார்த்தா நாலு மாடிங்க, கால் உடைஞ்சிரும். ஜம்ப்ங்கிறாரு, கீழே எந்த மெஷர்மெண்ட்டும் இல்ல. ஃபைனல்ங்க.
அவள நீ பாக்குறா, நீ பார்த்து நிக்கிறாரு. ஆர்டர் வந்துருச்சுங்க ஜம்ப்னு. படம் பாருங்க. ஐயோ அந்த ஜான்வி அந்த குழந்தை அவ்வளோ அழகா நடிச்சிருக்குங்க. கீழே ஜம்ப் பண்றதுக்கு முன்னால நின்னு I quit சொல்லிட்டு போயிட்டா. அவ அவ வேணாம் வேலை வேணான்ட்டு போயிட்டா. குஞ்சன் சக்சேனா எழுந்திருக்கிறா. கிளைம் அப்படின்னு எழுந்திரிச்சு நிக்கிறா. ஒரு dark blue colour pant, light blue colour shirt அப்படி நிக்கிறாங்க பிள்ளை. ஜம்ப் அப்படின்றாரா, கீழே பாக்குறாங்க. அப்படின்னு இப்படி யோசிக்கிறா. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஒரு மூச்சு எடுத்தா பாருங்க, பிள்ளை குதிச்சிருமோன்னு பார்த்தேன். அபவுட் டர்ன் பண்ணி ரூம்குள்ள குதிச்சிட்டா. ஆர்டர் என்ன? ஜம்ப் அவுட்டா? ஜம்ப் தானே, உள்ள குதிச்சிட்டா. ஸ்மார்ட்டா இருங்க பிள்ளைகளே. வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்பை தருகின்ற பொழுது stay smart, just learn to unlearn. இந்த சினிமா பார்த்து இமோஷனல் இடியாட்டிக் டிராமாஸ் எல்லாம் பார்த்து இதுதான் லைஃப்னு குப்பையை சேர்த்து வச்சுக்காத. உன் காம்படிஷன் இந்த காலேஜ்ல இல்ல. உன் காம்படிஷன் எங்க இருக்கான் தெரியுமா? அமெரிக்கால இருக்கிறான். உன் காம்படிஷன் ஆஸ்திரேலியாவுல இருக்கிறான். உன் காம்படிஷன் இந்த உலகத்தில் வாழ்க்கையில் எப்படி ஏனும் தன் பேரை சிக்னேச்சரா போட்டணும்னு நினைச்சுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒரு வாட்ச் வந்திருக்கிறான், இப்படின்ன உடனே ஆஃப் ஆயிடுது, இப்படி இப்படின்ன உடனே ஆன் ஆயிடுது. இந்த உலகம் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறது. நீ இன்ஜினியரிங் பா, இன்ஜினியர்ஸ். இந்த உலகத்திற்கு தேவைப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது நீ அதை எப்படி பயன்படுத்த போகிறாய்? குவாலிபிகேஷன் அல்ல, குவான்டிபிகேஷனோட வள. இன்ஜினியரிங் மைண்டோட இரு. எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்காகவோ இந்த வயது கோளாறுக்காகவோ சில வாழ்க்கையை எப்படி ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கணும். கஷ்டப்பட்டு படிக்காத, இஷ்டப்பட்டு படி. கஷ்டப்படாம இருக்கிறதுக்காக இஷ்டப்பட்டு படி. நான் அப்படிதான் படிக்கிறேன். நீ எனக்கு சின்ன ஒரு பாட்டு ஒரு கதை சொல்லிட்டா போதும் எனக்கு. என் மனசுல அதை மென்னுகிட்டே இருப்பேன். ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாவது சம்பாரிச்சிருவோம். அதுல ஒரு ஒரு நுட்பமான விஷயம் சொல்றேன். என்ன எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் முழுமையாக நம்புகிறேன். நான் நம்புவதை இந்த உலகத்திற்கு சொல்லுகிறேன். இதுவரைக்கும் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன், பயணம் செய்தபடி இருக்கிறேன். இதுல கை தட்டுறதுக்கான ஒரு மேட்டர் என்ன தெரியுமா? ஒரு டிக்கெட்டையே என் சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்ப வந்துட்டு போற செலவையும் நாகராஜ் சார் தான் கொடுக்குறாரு. Stay fit. சிட்டுக்குருவிதான் என் வாழ்க்கை. நான் சிட்டுக்குருவியாகத்தான் தொடங்கினேன். இந்த பிரபஞ்சம் என்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டது. நான் ஒரு லிட்ரரி ஸ்பீக்கர் தான். நான் ஒரு பட்டிமன்ற ஸ்பீக்கரா தான் ஸ்டார்ட் பண்ணேன். Now I am no more பட்டிமன்ற ஸ்பீக்கர். பட்டிமன்றத்தில் ஒரு ஆசைக்காக பேசுகிறேன். That is not my profession anymore. நான் என்ன ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நிறுத்திக்கிட்டேன். ஆனால் நான் நிறுத்திக் கொள்ளவில்லை. நீ அவதார் படம் பார்த்தல, அந்த தலைமுடியில இருந்து இன்னொரு ஒரு முடி எப்படி பண்ணா அப்படி அப்படியே இணைஞ்சிக்குமே. அந்த படத்துல ஒரு கருத்து வரும். அந்த வாகனத்தை தேர்ந்தெடுக்கின்ற கடைசி காட்சியில அவன் ஒரு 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 அந்த பறவை எப்படி பிடிப்பான் அவதார் ஒன்ல. அப்ப கூட அவன் முரண்டு பிடிக்கும். அப்ப கூட இருக்கிற அந்த பொண்ணு சொல்லுவா, எந்த வாகனத்தையும் நீ தேர்ந்தெடுக்க முடியாத, அந்த வாகனம் தான் உன்னை தேர்ந்தெடுக்கும்.
நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த துறையையும் நீ தேர்ந்தெடுக்க முடியாது. நீ தயாரா இருந்தனா அந்த துறை உன்னை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். நீ தயாரா இரு. எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் முழுமையாக இரு. நான் சிட்டுக்குருவியாகத்தான் வாழ்க்கையை தொடங்கினேன். இப்பொழுது சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜாளி நான். நீயும் வா. நீ சிட்டுக்குருவி இல்ல, என்ன மாதிரி சூழல் உனக்கு இல்லை, நீ ராஜாளியாகத்தான் இருக்கிறாய். ஆனா என்ன, உள்ள வந்து சிறகு இப்படி இருக்கு. சிறகை விரி செம்புட்பறவையே, சிறகை விரி பற, வானம் காத்திருக்கிறது. நானும் நீயும் அந்த வானத்தின் உச்சியில் வெற்றிகளை கொண்டாடக்கூடிய நிலையில் சிறகு விரித்து பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டும் சந்திப்பு நிகழட்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன்.